இருக்கிறேன். அப்ப எனக்கு எந்த புள்ள வேணும் பாப்பா, என் உள்ள ஒரு புள்ள, என்ன புள்ளைய விட்டு பிரிஞ்சு எனக்கு இதுக்கு இல்லாது என் மகனார் எனக்கு வேணும் பாப்பா, வேணும் எங்களுக்கு. இது எனக்கு ஒட்டி ஒரு புள்ள பாப்பா. இந்த கட்டத்துல இந்த புள்ள போய் இருந்து என்ன புருஷன் யாழ்பாணத்துக்கு போயிட்டு அவரை காலில் முள்ளு குத்தி இங்க பாருங்க, அவரை காலை இங்க பாருங்க, இந்த காலை முள்ளு குத்தி அவரை விரலையும் கலட்டி இங்க பாருங்க, இந்த முழங்கால அப்படியே இந்த இந்த ஒரு காலு முழங்காலுக்கு மேல கலட்டியாச்சு. இந்த டிரைவர் தான் காரணம் பாப்பா, இந்த டிரைவர் தான் எல்லாம் செய்யறதா, அவன் வேற என்னவெல்லாம் செய்யறதா. இந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு அவருக்கு ரெண்டு புள்ள இருக்கு. அப்ப போன வளத்துல போட் டிரைவரோட அவன் போறேன் தனியா போனது வரையில இவருக்கு தான் தெரியும், போட் டிரைவருக்கு தான் தெரியும். இந்த அன்றைக்கு இருந்து யாருமே போயில்லையா கடலுக்கு. செஞ்சாரு கொண்டு போயிட்டு என் மகனை என்ன செஞ்சாரு என்ன நாங்களும் எங்கட புள்ள போய் இப்ப மூணு வருஷம் கடலுக்கு போறார்கள் அடைஞ்சி எத்தனை பேர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வருவாள். இது என் புள்ள போய் வருவானோ. மூணு பேர் வந்து வைதா. நான் குஜோலிய குஜோலில இருந்தேன். நான் இங்க கல்யாணம் முடிஞ்சு இப்ப கந்தலாயில இருக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு மகன். அவர் வந்து கடல் தொழிலுக்கு தான் போறவர். அவர் குஜோல கல்யாணம் முடிஞ்சிருக்கார். கல்யாணம் முடிச்சு அவருக்கு ரெண்டு புள்ள இருக்கு. அவர் போ இந்த கடலுக்கு அட்டைக்கு தான் போறவர். யாழ் குஜோல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போனவர் அட்டைக்கு. அப்ப போன வளத்துல போட் டிரைவரோட போறேன் தனியா போன வளத்துல அட்டைக்கு போன போனது ஒருத்தர் அட்டை எடுத்துட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்பதாம் மாசம் பதினோராம் தேதி அந்த புள்ள போன அட்டைக்கு போய் அட்டை எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு திரும்ப ரெண்டாவது பையனை அட்டைக்கு போனது வரையில இவருக்கு தான் தெரியும், போட் டிரைவருக்கு தான் தெரியும் எந்த பிள்ளைக்கு என்ன நடந்து கடல்ல என்ன இருக்குது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. அன்றைக்கு இருந்து யாருமே போயில்லையா கடலுக்கு. அப்ப ஆக்கள் சொன்னாங்க. அப்படி இருக்கக்குள்ள இவர் என்ன செஞ்சாரு கொண்டு போயிட்டு என் மகனை என்ன செஞ்சாரு என்ன நடந்தது என்னன்னு சொல்லி எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே வழங்கலாப்பா. நாங்களும் எங்கட புள்ள போய் இப்ப மூணு வருஷம் கடலுக்கு போறார்கள் அடைஞ்சி எத்தனை பேர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வருவாள். இது எந்த புள்ள போய் வருவானோ மூணு நாலு மாசத்தாலையும் வரு வருவாள். அதால இப்போ மூணு வருஷமா போயிட்டு இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு ஒரு சை மனநோய் மாதிரி பிடிச்சிட்டு வாப்பளை ஏக்கம் பிடிச்சி அவருக்கு ஸ்கூல்ல பிள்ளைகள் எல்லா பிள்ளைகள வாப்பாவும் வருதுதான், இவர வாப்பா வர இல்லையா, இவருக்கு சரியான மன வருத்தம். எங்க வாப்பா வேணும் எங்களுக்கு, இது எனக்கு ஒட்டி ஒரு புள்ள வாப்பா. இந்த கட்டத்துல இந்த புள்ள போய் இருந்து என்ன புருஷன் யாழ்பாணத்துக்கு போயிட்டு அவரை காலில் முள்ளு குத்தி இங்க பாருங்க, அவரை காலை இங்க பாருங்க, இந்த காலை முள்ளு குத்தி அவரை விரலையும் கலட்டி இங்க பாருங்க, இந்த முழங்கால அப்படியே இந்த இந்த ஒரு காலு முழங்காலுக்கு மேல கலட்டியாச்சு. அப்ப அவருக்கு கொண்டுக்கும் பேத்துக்குள்ள வீட்டுல கொண்டுட்டிக்கிறோம். இந்த பிள்ளைகளை பார்க்கணும், எங்களை எடுக்கணும், எங்களை பார்க்கணும், எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம நாங்க இருக்கிறோம். அப்ப எனக்கு எந்த புள்ள வேணும் பாப்பா, எந்த உள்ள ஒரு புள்ள, என்ன புள்ளைய விட்டு பிரிஞ்சு எனக்கு இதுக்கு இல்லாது என்ன மகனார் எனக்கு வேணும். இந்த டிரைவர் தான் காரணம் பாப்பா, இந்த டிரைவர் தான் எல்லாம் செய்யறதா, அவன் வேற என்னவெல்லாம் செய்யறதா. இந்த பிள்ளைக்கு தெரியாது. அன்னைக்கெல்லாம் அவன் கரமான வேலை செய்கிறேன் இல்லை, அவனுக்கு எந்த இதுவும் தெரியும். அவன் தொழில்தான் செய்வான், அவன் அட்டைக்கு தான் போறது. இவன் தான் இந்த பிள்ளை என்ன செஞ்சானோ. நீங்க மக்களே, அவங்களுக்கு எல்லாம் நன்மையே தருவான். எந்த புள்ள கடல்ல போன புள்ள எந்த நாட்டுல எங்க அடைஞ்சிருக்கிறான், இந்த புள்ளை அடைஞ்சிருந்தா இந்த போட்டோல இருக்கிறார் இந்த மானார். அவரை கண்டு நீங்க கண்டுபிடிச்சி எனக்கு அறிவிங்க. நான் போட்ட டெலிபோன் நம்பர் சாரன், என்ன புருஷன் நம்பர், எந்த நம்பர், நான் இவங்க உம்மா பாப்பாவும் அவருக்கு ஒரு ஆளும் தான். எனக்கு என்ன உள்ள என்ன என்ன நம்பர் தெரியும் அப்பா? சைபர் எழுபத்தேழு பத்தொன்பது இருபத்தி ஏழு இருநூத்தி எண்பத்தி ஒன்று எந்த நம்பர். அவங்க வாப்பட நம்பர் சைபர் எழுபத்தேழு சைபர் முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு எண்பத்தேழு. நீங்க யாருந்தாலும் எந்த பிள்ளைய கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்னா அந்த போனுக்கு எங்களுக்கு அறிவிங்க. நாங்க இந்த பிள்ளை இருக்கிறானான்னு சொல்லி நாங்க சந்தோஷப்படுவோம். என்ன மகனை கொண்டு வந்துதாங்க, என்ன மகன் எனக்கு கட்டாயம் வேணும். என்ன பிள்ளைய விட்டு எனக்கு பிரிஞ்சிருக்கலாது. நாங்க ரெண்டு பேரும் தட்டா தனியா குத்திக்கிட்டு இன்றைக்கு நாளைக்கு நீங்க எங்களை ரோவு போறதுக்கு என்ன பிள்ளைய பார்க்கணும். நான் என்ன பிள்ளை எனக்கு வேணும் பாபா. உங்களுக்கு யாருந்தாலும் நன்மையை தருவாள்ல. நீங்க எங்க இருந்தாலும் கண்டீங்கன்னு சொன்னா என்ன மானம் குழந்துதாங்க. எனக்கு என்ன மானம் விட்டு பிரிஞ்சிருக்கலாது. அவங்க வாப்பாக்கு தான் நோய். இந்த வா மகனை நினைச்சு நினைச்சு நான் இங்க இருந்து நான் இந்த சாகுற ஆட்டத்துல இருக்கிற பாபா. என்ன புள்ள அவன் மூணு வருஷம் அவரை முகத்தை பார்க்கையில, அவரை குரலை கேட்கையில, அவரை குரலை கேட்காம முகத்தை பார்க்காம எனக்கு இருக்கல மாமா. நீங்க யாராவது என்ன பிள்ளைய கண்டீங்கன்னு சொன்னா நீங்க இந்த போன் நம்பருக்கு எனக்கு அறிவிங்க. நான் இந்த பிள்ளைய நான் பார்க்கணும். என்ன பிள்ளை எனக்கு வேணும். உங்களுக்கு நீங்களும் உங்களுக்கும் புள்ள குட்டி இருக்குது, உங்களுக்கு தாய் இருக்கிறான் தெரியும். உங்களுக்கு புள்ள குட்டிகள் யாருமே எனக்குள்ளது ஒரே ஒரு புள்ள பாப்பா. உங்களுக்கு எல்லாம் நன்மையை தருவேன். நீங்க யாராவது எந்த நாட்டுல இருந்தாலும் என்ன பிள்ளைய கண்டுபிடிச்சு காட்டித்தாங்க எனக்கு. இந்த போனுக்கு அறிவிங்க பாப்பா. எனக்கு வேற எதுவுமான என்ன புள்ளதான் எனக்கு வேணும். என்ன போனார் இந்த பிள்ளையோட பேரு பாப்பா பாசட்டு பாப்பா பாசட்டுக்கான அவருக்கு இங்க பாருங்க, அந்த ரெண்டு பிள்ளையோட முகத்தையும் பாருங்க. இது பாப்பா கேட்டு கேட்டு இந்த பிள்ளையில என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் இந்த பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு இந்த நோயாளி இந்த நோயாளியும் வச்சுக்கிட்டு நான் என்ன பாப்பா செய்வேன் சொல்லுங்களேன் பாப்பா. அல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்மையை தருவான். என்ன மகன் வாசத்தை கொண்டு வந்து தாங்க. நீங்க பா தேடி பாருங்க என்ன வாசத்தை. என்ன உள்ள வந்து சேரணும் மாமா. என்ன விட எல்லா மக்களுக்கும் நான் அல்லா வளர்த்த துவா செய்வேன். என்ன மகனை நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் நன்மையை தருவான். நீங்க கண்டுபிடிச்சி நீங்க கா தேடுங்க, என்ன பிள்ளைய தேடி பாருங்க. எல்லா நாட்டிலையும் தேடி பாருங்க. எல்லாரும் தேடி பார்த்து எனக்கு அனுப்புங்க. மறுமொழி இந்த நம்பருக்கு எனக்கு அனுப்புங்க. நான் என்னென்ன என்ன பிள்ளைய நான் அறியணும் பாப்பா. இந்த மூணு வருஷத்துக்கு நான் இவங்களை கொண்டு ஆஸ்பத்திரி நானும் தெரிஞ்சு பாப்பா. நான் இப்ப கொண்டு வச்சுட்டு அவருக்கு ஒண்ணுமே இயலாது. அவருக்கு நோயில கிடக்குறார். அவர் இப்படி இருக்கார். நான் இந்த பிள்ளைய நினைச்சு நினைச்சு என்ன ரோவு போகுது பாப்பா. அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான். என்ன பிள்ளைய கொண்டு வந்து தாங்க. என்ன உள்ளது ஒரே ஒரு பிள்ளை, எனக்கு ரெண்டு மூணு பிள்ளையும் இல்லை, நான் பெற்றது ஒரு பிள்ளை தான். என்ன மகனாரு அவரை விட்டு எனக்கு பிரிஞ்சு இருக்கலாது பாப்பா. இந்த மூணு வருஷத்துக்கு என்ன பிள்ளைய நினைச்சு நினைச்சு அழுது அழுது இந்த மனுஷனோட நான் சாகாம செத்து கொண்டு வந்து இந்த வச்சுக்க பாப்பா. இங்க பாருங்க, இந்த வண்டியில இருக்கிறார், அவருக்கு ஒன்றுமே இனி செஞ்சுக்கல இயலாது. அப்படி கண்டது நான் இருக்கிறேன் அம்மா. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்மையை தருவான் அல்லா. நான் எல்லாருக்கும் நான் கையேந்தி துவா செய்வேன். என்ன பிள்ளைய எப்படியாவது நீங்க கண்டுபிடிச்சு எனக்கு கொண்டு வந்து தாங்க. என்ன பிள்ளைய உங்களுக்கு எல்லாம் நன்மையை தருவான் பாப்பா. நான் உங்களுக்கு அல்லா வளர்த்து நான் கேட்கிறேன் பாப்பா. நீங்க எல்லா மக்களும் நீங்க எல்லா உலகமும் தேடுங்க. என்ன பிள்ளைய தேடி எங்க இருக்கிறாருன்னு சொல்லி என்ன பிள்ளைய இந்த போனில் அறிவிச்சிருங்க பாப்பா. நான் சந்தோஷமா நான் இந்த பிள்ளை இருக்கிறான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். என்ன பிள்ளைய கொண்டு வந்து தாங்க பாப்பா. என்ன பிள்ளை எங்க இருக்கிறான்னு தெரியாத பாப்பா. கடல்ல போன புள்ள பாப்பா. என்ன பிள்ளை எங்க போயிட்டு அடைஞ்சு எந்த நாட்டுல இருக்கிறாருன்னு தெரியாதப்பா. கணக்கா பேர் அப்படி அடைஞ்சு அந்த டிரைவர் வந்து
இந்த போட் டிரைவர் மூலமாக சரி, போட் டிரைவர் மூலமாக சரி இந்த பிள்ளைய எடுத்தாங்க.
ஓ அவன் சரி அவன் சொல்லி அவன் தான் எங்களுக்கு இந்த பிள்ளைய கொண்டாந்து தரணும். அவன் தான் கடல்ல தேடும்.
இந்த பிள்ளைய கொண்டு இல்லத்தாக்குன்னா இந்த போட் டிரைவர் தான். என் பேர் சுஜுத்கான். நான் கந்தலா பேராறில் வசிக்கிறேன். என் மனைவி குச்சவெளியை சேர்ந்தவோ. என் மகன் டைவிங் போன இடத்துல பருத்தித்துறை குச்சவெளியிலிருந்து இப்படி தண்ணியில எல்லாம் போயிட்டாரு போட் டிரைவர் வந்து சொன்னார். ஆனால் எங்களுக்கு அதில் ஒரு விவரமும் விளங்குதில்லை. எப்படியோ இந்த எங்களோட இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் அவரை எங்கே சரி கண்டா தேடி எங்களுக்கு ஒரு டெலிஃபோன் அழைப்பை தாங்கன்னு சொல்லுங்கள்.
போறதுக்கு என்ன வாழை கொண்டு தாங்கன்னு சொல்லுங்க.
ஏண்டா எனக்கும் ஒரு காலே இல்லாது இந்த சீனின்னு சொல்லி என் ரெண்டு காலையும் வெட்டிட்டாங்க. எனக்கு நடக்க முடியாது. நான் இப்படி வீல் சேரில் தான் என்
காட்டுங்க மக்கள் பார்க்கறதுக்கால.
இந்த க வீல் சேரில் தான் என் வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு ஒரு காலம்.
ஆகையால் இப்படி ஒரு உதவியை இந்த உலக மக்கள் யாராவது அறிய கிடைச்சா எங்களுக்கு ஒரு அறிவித்தல் தந்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய ஒரு நன்மையாக இருக்கும். இந்த காட்சியை நீங்கள் இதில் பார்த்துட்டு இதுக்குரிய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்றதாக இருந்தால் அவரோட போனவர் வேண்ட குச்சவெளியில் வசிக்கிற மௌஜூன் என்பவர் தான் அவர் டிரைவர். அவர் டிரைவர் மூலமாக சரி ஏதோ ஒரு செய்தியை அறிஞ்சு எங்களுக்கு அறியத்தாங்க என்பதை பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.